அடுத்ததாக இந்த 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 நாவலுக்கு ஒரு கூட்டம் வைக்கணுன்ற மாதிரி நானும் சுந்தரபுத்தன், ஐயப்ப மகாராஜன் எல்லாம் சேர்ந்து பேசிட்டு ஒரு வைக்கும் போது என்ன டிசைன் பண்ணலான்னும் போது திருநெல்வேலிக்காரங்க இல்லாமல் பண்ணலாமான்னு தான் யோசித்தேன். ஆனால் வேறு வழி இல்லாமல் திருநெல்வேலிக்காரங்க பேசினா இன்னும் நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி ரெண்டு திருநெல்வேலிக்காரங்களை தேடி பிடிச்சிட்டேன் நான். அதில் நண்பர் எழுத்தாளர் கார்த்திக் புகழேந்தி. அடுத்ததாக
எல்லோருக்கும் வணக்கம். விருமாண்டி படத்தில் போஸ்டர் ஃபஸ்ட்டு ரிலீஸ் ஆன உடனே மூணு முகத்தையும் வச்சு பட்டை போட்ட மாதிரி போட்டிருப்பாங்க. அதை மாதிரி இப்போ திருநெல்வேலி கண்டென்ட் பேசணுன்னா ஒரு மூணு முகங்கள் வந்து தயார் நிலையில் வைக்கப்பட்ட முதல் முகமாக ஜாதீபா அவங்க இருக்காங்க. அடுத்த இடத்துல நான் பிடிச்சிட்டேன். மூணாவது இடத்துக்கு போட்டி நிலவிட்டு இருக்கு. ஆ இளங்கோ பேசிட்டேன். இல்லை இல்லை, இது பொதுவாகவே திருநெல்வேலி கண்டென்ட் அப்படின்றதுக்காக சொல்ல வந்தது. நன்றி. சாத்தா நாவல் பற்றி பேசுறதுக்கு முன்னாடி ஏக்நாத் சார் பற்றி சொல்லணும். ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி கீராவோட கதை சொல்லின்னு ஒரு இதழ் வெளியாகிட்டு இருந்துச்சு. அதில் நான் வந்து பொறுப்புகளை பார்த்துட்டு இருந்தேன். கீரா புதுச்சேரியில் இருப்பார். கதைகளை தோப்பில் மீரான் எல்லாருமே எழுதி அனுப்புவாங்க. எல்லாத்தையும் டைப் செட்லாம் பண்ணி லே அவுட்லாம் பண்ணி பிரிண்ட் எடுத்து புதுச்சேரி எடுத்துகிட்டு போய் கீராட்டை கொண்டு போய் கொடுப்போம். அவர் படிப்பார். அதுக்கப்புறம் புத்தகமாக்குற வேலைகள் அதெல்லாம் நடந்துட்டு இருந்துச்சு. அந்த நேரத்தில் செவ்வில நீர் காய்க்கும் மரம் அப்படின்னு ஒரு கதை, உங்களுக்கு ஞாபகம் இருக்கா சார்? அந்த கதை எழுதிட்டு கீழே ஏக்நாத் அப்படின்னு போட்டுருந்துச்சு. பேர் வடநாட்டு பேராக இருக்குது, கதை வந்து நம்மூர் கதையாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த கதையை வாசித்தா ஒரு அம்மா வந்து ஒரு பையனை வளர்க்குறாங்க. ஒரு ஒத்த தென்னை தென்னை மரம், செவ்விளநீ காய்க்கிற மரம், அந்த பின்னணி அப்படின்னு கதை போகுது. நம்ம தெற்கத்தி வாசம் வீசுது. எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. ஏன்னா அப்போ எனக்கு இருந்த இடத்துல நமக்கு வந்து பிள்ளையார் மாதிரி ஊரை முருகன் மாதிரி சுற்றி வர வேண்டியதே இல்லை. உட்கார்ந்த இடம் அப்படிங்கிறதுனால எல்லா எழுத்தாளர்களும் கொண்டு வந்து படைப்புகளை போட்டதுனால எனக்கு எல்லா எழுத்தாளர்களும் அங்கே அறிமுகமாயிட்டாங்க. அப்படியே எல்லா மாம்பழ ருசி கண்ட மாதிரி நான் வளர்ந்துட்டேன். அப்போது இந்த கதை தெரிஞ்சதுக்கப்புறம் தான் ஏக்நாத் சார் ரொம்ப நாள் கழித்து சந்திக்க ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் அவருடைய கெடைகாடுங்கிற ஒரு முதல் நாவல் வந்து நான் வாசித்தேன். அந்த நாவல் வாசித்ததுக்கப்புறம் தான் அவரோட சந்தித்து பேசினது. எனக்கு தெரிஞ்சு அவருடைய படைப்புக்காக நடக்கிற மிக முக்கியமான கூட்டங்களில் ஒன்றாக இது இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பல கூட்டங்களில் சார் கலந்துருக்காரு. நான் அப்போது பேசி முடிச்சுட்டு வெளியே போய் நாங்கள் ரெண்டு பேரும் உட்காந்து பேசும்போது சார் சொல்லுவார், நல்ல கடகடன்னு பேசிடுறீங்க புகழேந்தி, எனக்கு தான் வரமாட்டேங்குது, நான் அதனால தான் உங்கள் கூடலாம் பேச வரமாட்டேங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவார். சார் உங்கள் படைப்புக்கு ஒரு நாள் பேசணும்னு சொல்லி அது வரிசையாக மேப்படியான் புழங்கும் சாலை, வேசடை அப்படின்னு ஒவ்வொரு நாவலாக தாண்டி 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 வந்து கடைசியில் சாத்தாவில் வந்து நின்றுருக்கு. சாத்தா கொண்டு வந்து நிப்பாட்டியிருக்காருங்கிற மாதிரி அது வந்து நிகழ்ந்திருக்கு. இன்றைக்கி ஒரு குடும்ப நிகழ்ச்சி, அதுக்கும் போயிட்டு வந்ததுனால கோயிலுக்கு போயிட்டு வந்த மாதிரியான மனநிலையில் நான் உடையிலையும் வந்துட்டேன். இந்த நாவல் ரெண்டு விஷயங்களை பேசுறதுக்கான இடத்த எனக்கு வந்து கொடுத்துச்சு. முதல்ல நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணப்போவே ரெண்டு வாரத்துக்கு முன்னாடியே புத்தகம் அனுப்புகிற அளவுக்கு, அதை படிக்கிறதுக்கு நேரம் கொடுக்குற அளவுக்கு எல்லா தயாரிப்பையும் ஏற்படுத்தி தந்துட்டாங்க. வழக்கமாக இதெல்லாம் கிடைக்காதுனாலும் இது கிடச்சிச்சு. அப்போ இந்த புத்தகம் வந்து சாஸ்தா பூடம் மாதிரி வெயில் மழை காடு எல்லாத்தையும் பார்த்து பார்க்குற இடத்துலலாம் படிச்சுட்டு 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 வச்சு அவ்வளோத்தையும் பார்த்து முடிச்சு, இந்த நாவல் ஒரு என்னென்னா நமக்கு தெரியாத எதையுமே காட்டல அப்படின்ற இடம் எனக்கு பர்சனலாக இருந்துச்சு. நமக்கு தெரிஞ்ச எதையோ காட்டுது, ஆனால் அதுக்குள்ளே கேள்விகளையும் உரையாடலையும் ஒரு சின்ன தர்க்கத்தை வச்சுக்கிட்டே போகுது அப்படின்னு சொல்கிற இடம் இருக்குது. நாவலை முழுசாக படிக்கும்போது அது பேசு பொருளாக்கலாம். ஆனால் கதை சொல்கிற விதத்தில் அவர் ஒரு லைன் எடுத்து ஒரு உதவி இயக்குனர் அவன் வந்து காட்டை நோக்கி போகிறான், குலதெய்வத்தை நோக்கி போகிறான் அப்படிங்கிற மாதிரி வச்சுட்டார். எனக்கு இந்த நாவலோட கனெக்ட் பண்ணிக்கிறதுக்காக எனக்கு கிடைச்ச ஒரு இடம் என்னென்னா, என்னோட முப்பத்து முப்பது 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 வயசு வரைக்கும் எனக்கு வந்து இந்த குலதெய்வம், இந்த ஊர், தெய்வம் இந்த மாதிரியான விஷயங்களோட எந்த தொடர்புமே இல்லாமல் இருந்தது. அப்போது சொல்லப்போனால் அந்த த அது வந்து எப்போவுமே தந்தை வழியிலேருந்து நமக்கு கிடைக்கிற ஒன்றா இருக்கும். அதோடு நமக்கு எந்த தொடர்பும் இல்லாமல் போனதுனால அந்த கோவிலை தாண்டி தேடி அதெல்லாம் போனதில்லை. அப்போ எங்கள் திருமணமான புதில் என் மனைவி வந்து கேட்டாங்க, உங்கள் குலதெய்வம் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. ஏன்னா இங்கே வந்து என்னென்னா உள்ளது உடு உடையது அப்படின்ற மாதிரி ஒரு சொல் இருக்குது. இப்போ என் பையன் வந்து வீட்டில் பேசும்போது எங்கள் அம்மா வந்து எங்கள் அம்மா கூடவே அவன் வளர்கிறதுனால எங்கள் அம்மா வந்து இது எனக்குள்ளது அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து அந்த திருநெல்வேலி வழக்கில் இது எனக்குள்ளது அப்படிம்பாங்க. என் மனைவி இங்கே வட தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க, அவங்க வந்து இது எனக்கு என்ன என்னோடது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இந்த ரெண்டு சொல்லு வச்சு பேசும்போது நான் சொல்லுவேன், உன்னோடது உன் உடையதுன்னு சொல்கிறல்ல, இது வந்து உனக்கு உரிமைப்பட்டதுன்னு சொல்கிற. எங்கள் அம்மா வந்து எனக்கு உள்ளதுன்னு சொல்கிறாங்கல்ல, அவங்க வீ வாழ வந்த வீட்டிலேருந்து அவங்களுக்கு கொடுக்கப்பட்டது, அதனால் அது எனக்கு உள்ளது, வாய்க்கப்பட்டது அப்படிங்கிறத சொல்கிறாங்க. இந்த ரெண்டு சொல்லுக்கும் இடையில ஒரு சின்ன வித்தியாசம் இருக்குது. அது மாதிரி தான் இந்த தெய்வங்களுக்குள்ளேயும் பெண்கள் திருமணமாகி போனவுடனே அவங்க கணவன் வீட்டில் எது சாமியோ அங்கே போயிடணும். அந்த வழியில தான் அவங்க அதுக்கப்புறம் கும்பிடுவாங்க. இப்போ எங்கள் அக்கா கட்டி கொடுத்துற கொடுக்குற வரைக்கும் கூடவே எங்கள் கோயிலுக்கு வந்துகிட்டு இருக்கிறவ, அதுக்கப்புறம் ஒரு கணவன் கோயிலுக்கு போயிடுவா. அப்போ பங்குனி உத்திரத்துக்கு அக்கா வரமாட்டான்றதுனால சாப்பிடாம இங்கே காற்று கிடக்கிற மாதிரியான அந்த ஊர் வளர்ப்புகள்லாம் அப்படி இருக்கிற ஒரு பழக்கம் உண்டு. அப்போது இந்த சாமி அம்மா வழியிலே கனெக்ட் ஆகிட்டே வரும்போது என் குடும்பத்தில் பெண்கள் தலையெடுத்த குடும்பங்கிறதுனால எது சாமி யார் எங்கே இருக்காங்கிறத கண்டுபிடிக்கிறது தேடுறதுக்கே ஒரு பெரிய ட்ராவல் போக வேண்டியதாக இருந்துச்சு. அப்புறம் எங்கள் அம்மா கிட்ட தான் போய் கேட்கும்போது ஒரு அம்பாசமுத்திரம் பக்கம் போ போனால் பொட்டல்புதூர் பக்கத்தில் ஒரு ரயில் அடி இருக்கும். அந்த ரயிலுக்கு பக்கத்தில் ஒரு வேப்ப மரம் இருக்கும். அந்த வேப்ப மரத்துக்கு கீழே ஒரு சாமி இருக்குது, அதுதான் உங்கள் சாமி, போய் கண்டுபிடிச்சிக்கன்னு சொல்லிட்டாங்க. இந்த ஒரு குறிப்பை வச்சுக்கிட்டு ரயில்வே தண்டவாளத்துக்கிட்ட இருக்கிற வேப்ப மரமாக தேடி அலைஞ்சோம். அப்படி தேடி அலைஞ்சப்போ எனக்கு என்னென்னா, சரி கல்யாணம் ஆகி புதுசில் மனைவி கேட்டுட்டாங்க, நம்ம அதை செஞ்சு கொடுக்கணுங்கிற அந்த ஒரு குறிப்பு தான் நமக்கு இருந்துச்சு. அப்போ போய் அப்படியே தேடி கண்டுபிடிச்சி எங்கேயுமே கண்டு கண்டுபிடிக்க முடியல. அப்போ ஒரு பெரிய கோயில் ஒன்று கட்டியிருந்தாங்க. அதோட படிக்கட்டில் டயர்டாகி போய் உட்காந்துருக்கும்போது அம்மா எங்கள் கூட வந்திருந்தாங்க. அவங்களுக்கும் அடையாளம் கண்டுபிடிக்க முடியல. திரும்ப வந்து பார்த்துட்டு அந்த கோயிலை வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, வேப்ப மரத்தை சுற்றி பிரம்மாண்டமாக கோயிலை கட்டிட்டாங்க. மரம் தெரியல, மரம் உள்ளே இருக்கு, கோயில் சுற்றி பிரம்மாண்டமாக இருக்குது. அந்த படியில் தான் நம்ம உட்காந்துருக்கோம். அப்போ படியில் உட்காந்துருக்க பார்த்துட்டு அம்மா தற்செயலாக தண்ணி கொடுத்துட்டு, இந்தா இருக்குது இதுதான் கோயில் அப்படின்னு சொல்லிட்டாங்க. உள்ளே போய் பார்த்தா வரிசையாக சாமிகளாக இருக்குது. இதில் எது அப்படின்னு தெரியல. அப்போது ரொம்ப சந்தேகமாக இருந்த நிலமையில நாங்கள் சரி வந்துட்டோம், சாமி கும்பிட்டு போவோம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்படின்ட்டு உள்ளே போகிறோம். உள்ளே போன உடனே என் முகத்தை பார்க்குறாங்க. ஏன்னா அது ஒரு முப்பது வருட கதை. அப்பாவுக்கு அப்பாவை தெரியாது, தவறிட்டார். அப்போது நமக்கு முப்பது வருஷம் கழித்து அந்த ஊரை நோக்கி போகிறோம். நம்ம மூஞ்ச பார்த்த உடனே எங்கேயோ பார்த்த ஆள் மாதிரி இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அது ஏதோ அந்த சினிமாவில் வர்ற மாதிரி கனெக்ட் பண்ணிவிட்டு பேரை கேட்குறாங்க. பேரை சொன்ன உடனே உங்கள் அப்பா சாமி கொண்டாடி அவங்க சாமி கும்பிடுறவங்க இந்த இந்த சிலைக்கு தான் கும்பிடுவாங்க அப்படின்னு சொல்லி கையை காட்டுறாங்க. அதுக்கு போயிட்டு நான் நின்னோடனே உங்கள் சொந்தக்காரங்கெல்லாம் இங்கே தான் இருக்காங்கன்னு சொன்னோடனே ஒரு பத்து நிமிஷத்தில் ஒரு ஊர் கூடிருச்சு அந்த இடத்துல. எனக்கு அதை எப்படி எதிர்கொள்ளணும்னு தெரியல. அவ்வளோ ஊர் கூடி நின்னதுக்கு பிறகு எங்கள் அத்தைன்னு ஒருத்தங்க, அப்பா கூட பிறந்தவங்கன்னு ஒருத்தவங்க வந்து கையை பிடிச்சி இழுத்துட்டு போய் எங்கள் அண்ணன் மையன் வந்துட்டான்னு ஊர் ஊராக கூப்பிட்டு போய் வீடு வீடாக போய் எல்லார்ட்டையும் காட்டி முடிச்சு. அப்போ தான் எனக்கு அது தெய்வங்கிறது இந்த பக்கம் இருக்குது, அதுக்கு அதோட ஒரு பின்னி பிணைந்த வேறாக வந்து இந்த உறவுங்கிற ஒரு கான்செப்ட் இருக்குல்ல, அது எங்கெல்லாம் விரவி கிடக்குதுன்ட்டு. அப்போ ஒவ்வொருத்தர் வீடாக சொல்லியாச்சு. சொல்லி முடிச்சுட்டு அவங்க நாங்கள் கேபில் வந்திருந்தோம், நமக்கு டைம் ஓடுது அப்படின்ற மனநிலையும் உள்ளே இருந்துச்சு. அதனால் நான் சரிங்க பார்ப்போம் அப்படின்னு சொல்லி எல்லாம் பேசி முடிச்சு நம்பர்லாம் வாங்கிட்டு கிளம்பியாச்சு. மறுநாள் தென்காசி எங்கெங்கே சொந்தம் இருக்கோ அங்கே இருந்தெல்லாம் வரிசையாக ஃபோனாக வந்துச்சு. அடுத்த கோயில் பங்குனி உத்திரத்துக்கு எல்லோரும் வந்துடணும். அப்புறம் இது நமக்கு வந்து மண் வச்சு பிடிமண் எடுத்துகிட்டு வந்து கட்டின கோயில் தான், நமக்கு சாஸ்தா வந்து வேறு ஊரில் இருக்குன்னு சொல்லி ஒரு ஊரை அடையாளம் காட்டுறாங்க. அப்போ அந்த ஊருக்கு அடுத்த வருஷம் போகிறோம். அந்த ஊருக்கு அடுத்த வருஷம் போகும்போது தான் அது பாவூர் சத்திரம் பக்கத்தில் ஒரு நாகல் குளம்ங்கிற ஒரு கிராமத்தில் ஒரு குளத்துக்கு ஆற்றுக்கு நடுவில் அந்த மாதிரி ஒரு குளத்துக்கு நடுவில் இருக்கிற ஒரு பெரிய பிரம்மாண்டமான கோயில். எனக்கு அதை போய் பார்க்கும்போது அந்த ஸ்ட்ரக்சரில் ஒரு விஷயத்தை நான் புரிஞ்சுக்கிட்டேன். இந்த கிராமங்களுக்குள்ள குலதெய்வ கூறு சாதிய கூறு எவ்வளோ இறுக்கமாக இருக்கோ அதுக்குள்ளே இருக்கிற ஒரு சின்ன நெகிழ்வுத்தன்மையை இந்த கோவில் கொண்டு இருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். அதை அனுபவித்து பார்க்கும்போது எனக்கு அது புரிய வந்துச்சு. எப்படின்னா, ஒரு சாஸ்தா மெயின் காடாக இருக்கார். ஒவ்வொரு சாதியரும் தங்களுக்குடைய குலதெய்வத்தை அது பக்கத்தில் வச்சு வழிபடுறாங்க. எல்லாரும் ஒரே நாளில் வர்றாங்க. எல்லாரும் ச ஆடு வெட்டுறவங்க அங்கே ஆடு வெட்டிக்கிறாங்க, சைவப்படையல் பண்ணுறவங்க அங்கே சைவப்படையல் பண்ணிக்கிறாங்க. எல்லாரும் ஒன்று கூடுகிற இடமா இருக்குது. புதுசாக பிறந்த பிள்ளைகளுக்கு முடி எடுக்கிறாங்க. அடுத்து பொண்ணு பார்க்குற சடங்குகளை மறைமுகமாக நிகழ்த்தி பார்த்துக்கிறாங்க. அடுத்து யாருக்கு கல்யாணம் வைக்க போகிறோங்கிற க அந்த தகவல்களை பரிமாறிக்கிறாங்க. இப்படியாக நான் அதை ஒரு அந்த கலாச்சார நிகழ்வு அப்படியே பார்த்துட்டே வரேன். அப்புறம் அதுக்குள்ளே எனக்கு விமர்சனபூர்வமாகவும் சில விஷயத்தை பார்க்க முடியுது. என்னென்னா, ஆடு வந்து நாளைக்கு தான் வெட்டணுன்றாங்க. இல்லையே, பங்குனி உத்திரம்னா அன்றைக்கி தானே வெட்டுவாங்க. இல்லைப்பா, வெளியூர்லேருந்துலாம் நிறைய ஜனங்கள் வராங்க, அதனால் ஒரு நாள் தள்ளி வச்சுக்கிறோம் இப்போ நம்ம அப்படின்னு இப்போ கொஞ்சம் டிரான்ஸ்ஃபர்மேஷன் வந்தது. அது மாதிரி ஒவ்வொரு விஷயங்களெல்லாம் அதுலேருந்து புரிஞ்சிக்க முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் அதோட அந்த கதை வேறு வழியில் போயிடுது. அப்போ எனக்கு இதை புரிஞ்சுக்கிற அந்த தன்மை வரும்போது நான் அந்த அந்த போயிட்டு வந்த அனுபவத்தை பற்றி ஏக்நாத் சார்கிட்ட ஃபுல்லாக பேசினேன். நீங்கள் எழுதுங்க, இதை நாவலாக எழுதுங்க அப்படின்லாம் சொன்னார். சார் எழுதலாம் சார் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து பார்த்தா இவர் எழுதி வச்சிட்டாரு. இல்லை இல்லை, இதோட அர்த்தம் அப்படி இல்லை, நான் எழுத வேண்டிய தேவை இல்லைன்னு ஆயிடுது. ஜோக்ஸ் அப்பார்ட் சார்.
அறிமுக நிகழ்வில் யாரோ கொஞ்சம்
இல்லை இல்லை, ஏன்னா எழுத வேண்டிய அவசியமே இல்லாத அளவுக்கு இந்த நாவலை நான் படிக்கும்போது இந்த கதாபாத்திரத்தை மாற்றிட்டு உள்ளதுக்கு வச்சா நம்ம தான், நமக்கு ஒரு தேவை இருந்தால் தேடி போயிருந்தால் நம்ம தான் அப்படி தேடி போயிருப்போம் அப்படின்ட்டு. ஆனால் என்னவா இருக்குன்னா, இந்த நிலப்பரப்புக்கு ஏற்ப வெவ்வேறு இடங்களுக்கு கூட்டிகிட்டு போகிறது. ஏன்னா எனக்கு இந்த வாழ்க்கை குறித்த நேரடி அனுபவம் கிடையாது. நான் இடையீடாக உள்ளே போனவன். இந்த வாழ்க்கைக்கு அந்த பக்கம் இருக்கிற அப்பட்டமான விஷயங்கள், அதுக்குள்ளே இருக்கிற குறுக்கும் நெடுக்குமானது, மனிதர்களுடைய பெயர் விபரம், இது எல்லாமே தெரிஞ்சவர் அவர். நான் சில ஒரு புள்ளி ஒரு புள்ளி விவரம் குறித்த ஒரு கேள்வி, எனக்கு ஒரு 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 பெயர் குறித்த தேடல் இருக்குது. நாஞ்சில் நாடனோட ஒரு கதையிலேருந்து அதை எடுத்துகிட்டு வந்து இந்த விஷயத்தை குறித்து நான் தேடி போயிட்டு இருக்கும்போது அவர்கிட்ட ஒரு நாள் பேசும்போது, சார் இந்த மாதிரி ஒரு கான்செப்ட் சார், இதை வந்து நான் கதைக்காக யோசிச்சுட்ருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது அதை குறித்து அப்படியே மேற்கு தொடர்ச்சி மலையை வந்து கேக் பீஸ் மாதிரி எடுத்து எடுத்து கட் பண்ணி கட் பண்ணி இந்தந்த பீஸில் இந்தந்த டேஸ்ட் இருக்குங்கிற மாதிரி சொல்லக்கூடிய ஆளாக வந்து அவர் ஏக்நாத் சார் இருக்கார். ஆனால் அது சத்தமே போட மாட்டார் அவர். அந்த ஒரு அந்த கமல் படத்தில் ஏதோ சொல்லுவாங்கல்ல, ஆமாங்க வெட்டுக்குத்தாய் போங்க அப்படின்ற மாதிரி, அந்த மாதிரி சாஃப்டாகவே தன்னுடைய எல்லா கோபங்களையும் எல்லா உக்கிரங்களையும் அப்படியே மெதுவாக எடுத்து வச்சுட்டு போயிட்டே இருப்பார். இந்த இந்த நாவலுமே பார்த்திங்கன்னா எனக்கு இன்னும் சவுண்டாக பேசுறதுக்கான ஸ்பேஸ் நிறைய இருந்துச்சு. ஒரு ஒரு அந்த அந்த ஆட்சி சாமி வந்து உட்கார்ற இடம் வந்து அப்படியே ஆகுருதி வந்து மேலே ஏறி சன்னதமாகிற இடம் இருந்துச்சு. அதை வந்து அப்படியே பார்வையாளராக மட்டுமே நின்று அந்த இடத்த வந்து கொண்டு போன இடம். சில மித்திகளாக ஆட்டுக்காரர் வந்து இடையில பேசிட்டு அடையாளம் காட்டிட்டு போகிறது. இந்த நாவலோட கதையம்சப்படி எனக்கு அந்த நிலத்தை வந்து ரொம்ப ராவாக பார்த்த ஃபீல் எனக்கு வந்து இருந்துச்சு. அதை தாண்டி மொழியாக திருநெல்வேலி மொழி, தென்காசி மொழி, இந்த பங்கீடெல்லாம் இல்லாமல் பார்த்தா அவர்கிட்ட கொஞ்சம் போட்டி போடுறது சிரமம் தாங்கிற மாதிரி அவ்வளவு எந்த இடத்துல ஒரு நான் சரியாக நோட் பண்ணி வச்சேன். அப்புறம் இப்போ எட்டி பார்த்தா மண் குதிரை வந்து ப பக்கத்து பக்கம் நோட் பண்ணி வச்சுருக்காரு சில வார்த்தைகளை. அதனால் எனக்கு அந்த பிரச்சனை இல்லை. நிறைய சொற்கள் வந்து திருநெல்வேலி வட்டார வழக்குக்குள்ளே இருந்து அவரே போகிற போக்கில் எழுதிக்கிட்டே போகிறாரு. நம்ம இதெல்லாம் விட்டுருக்கோம் இது நாள் வரைக்கும், சரி இனி இங்கேருந்து எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி அவ்வளவு வட்டார வழக்கு வட்டார வழக்குன்னு சொன்னால் நாஞ்சில் நாடன் அடிப்பாப்புல. அது அந்த மக்கள் மொழியில் இருக்கிற அந்த சொல்ல கரெக்டாக இன்னும் நினைவுக்குள்ளே பத்திரப்படுத்தி வச்சிருக்கிற ஒரு ஆளாக வந்து ஏக்நாத் சார் இருக்கிறாங்க. ஆக்சுவலி சொல்ல போனால் அவரோட மொத்த படைப்புக்குமான கூட்டமாக ஒன்று நடத்தணும் அப்படிங்கிறது ஒரு எண்ணம். ஏன்னா அதில் கொடுத்தீங்கன்னா எனக்கு கிடைக்காடு கொடுங்க, நான் அதை பற்றி நிறைய பேசுறதுக்கான இருக்குது. சாஸ்தா பொறுத்த வரைக்கும் என்னவோ நடக்குது. சாத்தாவை பொறுத்த வரைக்கும் அந்த ஒரு ஒரு சின்ன உரையாடல் இருக்குது. என்னன்னா நிலத்தை விட்டு வெளியேற்றுறது, அதுக்குள்ள ஒரு அரசியலும் இருக்குது. மலையில் வாழுகிற ஒரு அடிப்படையான வாழ்க்கை முறையை கொண்ட ஒரு சமூகம் எந்த காரணத்தினால எந்த சூழல்னால மலையை விட்டு இறங்குது அப்படிங்கிறது ஒரு கேள்விதான். வரலாற்று ரீதியாக அது வந்து பஞ்சம்பழைக்க வந்ததாக கதைகளே மட்டும் திரும்ப திரும்ப பேசப்படுகிற நிலைகளும் இருக்குது. இன்னும் நெருங்கி வரலாறுகளை படிக்கும்போது அது வேறு நிலைப்பாடும் இருக்குது. என்னுடைய கதைகளில் நான் அதை கொஞ்சம் பேசவும் செஞ்சுருக்கேன்னு நினைக்கிறேன். மலைப்பழங்குடிகளை இழுத்துட்டு வந்து இங்கே இருக்கிற சமவெளிகளில் வயல்களாக மாற்றுவதற்கும் வாய்க்கால்களை உருவாக்குவதற்கும் பல்வேறு வகையில் சித்திரவதைகள் மூலமாக இழுத்துட்டு வரப்பட்டவர்களுடைய நினைவுகள் மலைகளில் இருக்கிற தெய்வங்களாக மிஞ்சி இருக்குங்கிறதும் அந்த கதைகள் மூலமாக நான் வந்து நெருங்கி பார்க்கலாம் அப்படின்னு நினைக்கிற இடம் இருக்குது. அப்படி அந்த அந்த தெய்வங்களோட அந்த உக்கிரம் வந்து இங்கே நம்பிக்கையாக மிச்சம் இருக்குது. அது அந்த காலகட்டத்துக்கு அது தேவையாக இருந்திருக்கு. இன்றைக்கி அது என்னவா மாறி இருக்குங்கிறதுக்கு அப்போ இன்றைக்கி நான் மாறிட்டேன், தெய்வம் நீயும் மாறு அப்படிங்கிறது தான் இந்த உரையாடலுக்குள்ளே இருக்குது. அப்போ அதில் ஒருத்தன் ஒரு கேள்வி கேட்குறான், காட்டுக்குள்ளே தெய்வம் இருந்தால் நீ வர்றது கஷ்டம்னா அப்போ சபரிமலை தெய்வத்துக்கு நீ மா வருஷம் வருஷம் மாலை போட்டு போகிறல்ல, அந்த தெய்வத்தையும் கீழே இறங்கி வர சொல்லுவியா அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி வைக்கிறான். அந்த கேள்விக்கு பதிலாக என்னன்னு கேட்கும்போது, அப்போ பிரம்மாண்டமாக இருக்கிற பிரம்மாண்டமாக அமைகிற எல்லா விஷயங்களுக்கும் ஒரு நியாயமும், இந்த எளிய மனிதர்களாக எளிய மனிதர்களால் வழிபடுற தெய்வத்துக்கு ஒரு நியாயமாக இது மாறி நிற்குதா அப்படிங்கிற அந்த அந்த உரையாடலை வந்து ரொம்ப என்ன சொல்ல மயிலிறகை வச்சு அப்படியே தடவுற மாதிரியாக இந்த நாவலில் வந்து கொண்டு போயிட்டார். அது ஒரு கேள்வி தான் கூட. எனக்கு படித்த வரைக்கும் ரொம்ப எப்படி சொல்லனா ரொம்ப கொஞ்சம் மேலோட்டமாக இருந்த மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் மட்டும் இந்த நாவலில் கிடச்சிச்சு. ரொம்ப இன்னும் எழுத வேண்டிய இடம் இருக்கோ, சில இடங்களை அப்படி மிஸ் பண்ணிட்டாப்லையோ அப்படின்ற மாதிரி ஒரு சின்ன இடம் இருக்குது. நாவலாக முழுசாக வாசிக்கும்போது முத்துச்சாமி அவனோட ட்ராவல் என்ன அப்படிங்கிறது தான் அந்த நாவலோட மைய சரடாக இருக்குது. ரொம்ப நன்றி, வாய்ப்புக்கு நன்றி.
கார்த்திக் புகழேந்திக்கு நன்றி. ஆக்சுவலாக தீபா பேசும்போது நீங்கள் வரல, இளங்கோ பேசும்போது வரல, ரெண்டு பேருமே அதுதான் சொன்னாங்க. நீயும் அதுதான் கரெக்டாகவே சின்ன சின்ன இடங்கள் இன்னும் கொஞ்சம் ஆழமாக எழுதியிருக்கலாம் அப்படின்னு. ஆனால் ஒரு நாள் நிகழ்வுலாம் நமக்கு பெருங்கனவுன்னு நினைக்கிறேன் ஏக்நாத்தை பொறுத்த வரைக்கும். இந்த ஒரு நிகழ்ச்சிக்கே நானும் சுந்தரபுத்தனும் ஐயப்பனும் அவ்வளோ கஷ்டப்பட்டோம். ஆக்சுவலாக அந்த நி இந்த நிகழ்ச்சி எப்படி ஒருங்கிணைச்சது, அப்படி எப்படி சேர்ந்தது அப்படின்னா, நான் படிச்சுட்டு புத்தன் இப்போ பே பேசிகிட்டு இருந்தேன், இந்த நாவல் குறித்து பேசிகிட்டு இருந்தேன். எங்கேயாவது வாய்ப்பு இருந்தால் பேசணும் புத்தன் அப்படின்னு. அப்புறம் அவர் புத்தன் தான் எனக்கு முதல்ல அந்த இது கொடுத்தார், நம்மளே பேசிடுவோமே அப்படின்னாரு. நம்மளா அப்படின்னு நீங்கள் பேசுவீங்க கேட்டால் அவர் அவர் அதுக்கு மேலே இவரும் அதான் முன்னாடியே சொல்லிட்டேன் நான், இல்லை இல்லை நம்ம நீங்கள் பண்ணுங்க, நம்ம பின்னாடி நிற்கிறோம் அப்படின்னாங்க. அந்த தைரியம் எனக்கு ரெண்டு பேரும் கொடுத்தாங்க. அதில் தான் இந்த நிகழ்வுக்குன்னா அந்த நிகழ்வு நம்ம பண்ணலான்னு ஆரம்பித்து நாங்கள் ஒரு டிசைன் பண்ணி ஒரு முடிவெடுத்து தெளிவாக ஒரு முடிவெடுத்து ஒரு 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 வாரம் இருக்கும். ஒரு வாரம் கழிச்சு இவர்கிட்ட சொன்னாலே பதற ஆரம்பிச்சார். ஆனாரு இல்லை இல்லை அதை எதுக்கு நீங்கள் எதாவது எழுதுங்க அப்படி இப்படின்னாரு. அங்கேருந்து கூட்டிகிட்டு வந்து இந்த நன்றி உரை வரைக்கும் கூட்டிட்டு வந்து விட்டுருக்கோம். அது இந்த தேர் இழுக்கிற மாதிரி தான் இருந்தது. இது ஒரு நாள் நிகழ்வுன்றது பெருங்கனவு. அந்த பெருங்கனவு அமையணும்னு தான் நான் நினைக்கிறேன். நன்றி.